அன்பு வணக்கம். தமிழ்ச்சுடர் யூடியூப் தளத்திற்கு வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்று நாங்கள் தரம் 9க்குரிய 15வது பாடலான நளவெண்பா பற்றி பார்க்கிருக்கின்றோம். இந்த நளவெண்பா என்பது மாணவர்களே மகாபாரதத்தில் வருகின்ற ஒரு கிளை கதை. ஆரம்ப காலத்தில் ஆகுகன் ஆகுகி என்ற வேடுவ தம்பதியினர் வாழ்ந்து வருகின்ற போது அங்கே முனிவர் ஒருவர் அவர்களுடைய இல்லத்தை நோக்கி வருகின்றார். வந்த முனிவரை ஆகுகன் ஆகுகி என்ற இந்த வேடுவ தம்பதியினர் வரவேற்று உபசரித்து பேசிக்கொண்டிருக்கின்ற நேரத்தில் அந்தி சாய்கிறது. அப்பொழுது அவர்கள் அந்த முனிவரை அன்றிரவு தங்களுடைய இல்லத்திலேயே தங்கிவிட்டு செல்ல வேண்டும் என்று அன்பு வேண்டுகோள் விடுக்கிறார்கள். அவ்வாறிருந்து அவர்கள் தங்கக்கூடிய இடம் 2 பேர் மட்டுமே வாழக்கூடிய ஒரு குகையாக இருக்கிறது. என்றாலும் கூட பேருள்ளம் படைத்த அந்த தம்பதியினர் அவரை அங்கே இரா பொழுதினை கழிக்க கோருகிறார்கள். எனவே முனிவரும் அதற்கு ஒப்புக்கொள்கிறார். ஆகுகன் என்பவன் தன்னுடைய மனைவியாகிய ஆகுகியை பார்த்து, ஆகுகி, இந்த குகையானது நாங்கள் இருவர் மட்டுமே வசிப்பதற்கு போதுமான இடம் என்றாலும் வந்திருக்கின்ற முனிவரை உபசரிப்பது, அவருக்கு தேவையான பணிவிடைகளை செய்வது எங்களுடைய பொறுப்பு. எனவே அவர் இந்த குகையிலே உறங்கிக் கொள்ளட்டும், நீ ஒரு பக்கமாக நீ தூங்கிக்கொள், நான் வழியே தூங்குகின்றேன் என்று தன்னுடைய மனைவியை பார்த்து சொல்கிறார். அன்றிரவு கழிகிறது. முனிவர் இந்த ஆகுகனுடைய எண்ணப்பாட்டை பற்றி தன் மனைவி மீது வைத்திருக்கின்ற எண்ணத்தை அவர் உளம் பூரித்து போகின்றார். எனவே அவர் அங்கிருந்து போகும் வேளையிலே ஆகுகன் ஆகுகி தம்பதியினரை பார்த்து, நீங்கள் மறுபிறவியிலே பிறக்கும் போது அரச குடும்பத்தில் அரச குலத்தில் பிறப்பீர்கள் என்று வாழ்த்துவிட்டு செல்கிறார். இவர்களுடைய அந்த வாழ்த்துரைகளை கேட்டு அந்த தம்பதியினரும் தங்களுக்குள் மனமகிழ்வு கொள்கிறார்கள். காலங்கள் சென்றோடுகின்றன. பிள்ளைகளே, ஆகுகன் விலங்கொன்றினால் கொலை செய்யப்படுகின்றான். ஆகுகி தன் கணவன் இறந்த சோகத்தினால் சில காலங்கள் வாழ்ந்துவிட்டு அவளும் உயிர் துறக்கிறாள். பிற்காலத்தில் இவர்கள்தான் நிடத நாட்டு அரசனாக நளனும் விதர்ப்ப நாட்டரசன் வீமனுடைய மகளாக தமயந்தியும் பிறக்கிறார்கள். அன்னப்பறவையாக பிறப்படுத்திருக்கிறார். இவர்களுடைய வரலாற்றை கூறக்கூடிய இலக்கியமாகத்தான் இந்த நளன் தமயந்தி வரலாற்றை கூறக்கூடிய நூலாகத்தான் இந்த நளவெண்பா காணப்படுகிறது.
நளவெண்பா மாணவர்களே, சோழர் காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் மொழியிலே எழுதப்பட்ட நளவெண்பா. ஏன் சோழர் காலத்தில் தமிழிலே எழுதப்பட்ட நளவெண்பா என்கிறேன் என்றால், ஆரம்ப காலத்தில் வடமொழியில் அதிவீரராம பாண்டியனால் நைடதம் என்ற பெயரில் நளவெண்பா எழுதப்பட்டிருந்தது. அதனையொட்டித்தான் புகழேந்தி புலவர் தமிழிலே சோழர் காலத்திலே நளவெண்பாவை இந்த சிற்றிலக்கியத்தை எங்களுக்கு தந்தது. சுயம்வர காண்டம், கலித்தொடர் காண்டம், கலிநீங்கு காண்டம் என்ற மூன்று பிரிவுகளை கொண்ட நளவெண்பாவில் சுயம்வர காண்டம் 147 காண்டங்களையும், கலித்தொடர் காண்டம் 155 காண்டங்களையும், கலிநீங்கு காண்டம் 90 காண்டங்களையும் கொண்டிருக்கிறது. ஏனையவை நூல் பற்றியும் பாயிரம் பற்றியும் அமைந்திருக்கின்றன. இந்த நளவெண்பாவிலே எங்களுக்கு சுயம்வர காண்டத்தில் சில பாடல்கள் தரப்பட்டிருக்கின்றன. அந்த பாடல்கள் பற்றிய விவரங்களை அடுத்த காணொளியில்.